Welcome to Valimai I A S Academy. நம்ம அகாடமியில் ASSISTANT COMMISSIONER OF LABOUR எக்ஸாம்க்கான classes and test series conduct பண்ணுறோம். எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் சீக்கிரமாக வந்துடும். ஸோ சீக்கிரமாக ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ASSISTANT COMMISSIONER OF LABOURக்கான question discussion ஒன்று பார்க்கலாம். இது யூனிட் எயிட்டோட கொஸ்டின் டிஸ்கஷன் சீரீஸ். ப்ரீவியஸ் வீடியோஸில் நிறைய கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் போய் செக் அவுட் பண்ணுங்கள். இப்போது question number thirty seven, which one of the following is not an adjudicatory body under Industrial Dispute Act nineteen forty-seven? பின் வருவனவற்றுள் எது I D A nineteen forty செவனின் கீழ் தீர்ப்பு வழங்கும் அமைப்பு இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இதெல்லாம் என்ன? First court of inquiry, labour court, industrial tribunal, national tribunal இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். டிஸ்பியூட் வந்தால் அதை விசாரணை பண்ணுறதுக்கான, இன்கொயர் பண்ணுறதுக்கான ஒரு பாடின்னு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இதில் எது வந்து தீர்ப்பு வழங்கும் அமைப்பு இல்லை, அதாவது ஏஜுடிகேட்டர் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? ஆன்சர் வந்து court of inquiry. Okay, court of inquiry என்ன பண்ணுவாங்க? இன்கொயர் தான் பண்ணுவாங்க. இது வந்து செக்ஷன் ஃபோர்டீன்ல கொடுத்துருக்காங்க. கோர்ட் ஆஃப் இன்கொயரி பற்றி இன்கொயரி பண்ணி கவர்மெண்ட்க்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அதை ஏஜுடிகேட்டரி பாடின்னு இந்த ஆக்ட் வந்து கிளாசிஃபை பண்ணலை. ஆனால் labour court, industrial tribunal, national tribunal இதெல்லாம் வந்துட்டு ஏஜுடிகேட்டரி பாடி தான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த question, under Industrial Dispute Act nineteen forty seven, within which time period from the publication of an award of an industrial dispute to which the appropriate government is a party, the appropriate government shall make an order rejecting or modifying the award? Question பெருசா இருக்கு, ஆனா சிம்பிள். என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆக்ட் படி தொழில் தகராறு தொடர்பான தீர்ப்பு வெளியிடப்பட்டதிலிருந்து அவார்ட் கொடுத்துருக்காங்க, தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த கன்சர்ன்டு கவர்மெண்ட் வந்து அந்த தீர்ப்பை அக்செப்ட் பண்றது ஆர் நிராகரிக்க நிராகரிக்கணும்ல, அது எத்தனை நாட்களுக்குள்ள பண்ணணும்? இவ்வளவுதான் சிம்பிள் கொஸ்டின், பார்க்கறதுக்கு தான் பெருசா இருக்கு. எத்தனை நாளுக்குள்ள இதை கவர்மெண்ட், கன்சர்ன் கவர்மெண்ட் வந்து பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து நைன்டி டேஸ், தொண்ணூறு நாட்களுக்குள்ள அந்த பொருத்தமான அரசாங்கம் தீர்ப்பை நிராகரிக்கணும், இல்லைன்னா மாற்றி அமைக்கணுன்ற உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். ஓகேவா? தொண்ணூறு நாட்கள். இந்த ப்ரொவிஷன் வந்து இந்த ஆக்ட்ல எங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, next question thirty nine, how many members does a conciliation board consist of as per the appropriate government? Appropriate government படி, அதாவது கவர்மெண்ட் படி கன்சிலியேஷன் போர்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்கணும்? ஓகே, இப்போ இந்த கன்சிலியேஷன் போர்டுங்கிறது எதுக்கு?
ஒரு டிஸ்பியூட்டை என்கொயரி பண்ணுறதுக்கான போர்டு. ஓகேவா? கன்சிலேஷன் தான் ஃபஸ்ட்டு பேசிக் ஃபார்ம், அதாவது சமரசம் பண்ணி வைக்கிறது இல்லையா? பொருத்தமான அரசாங்கத்தின்படி சமரச வாரியத்தில் எத்தனை உறுப்பினர்கள் உள்ளன? ஓகே, இது வந்து இந்த மெம்பர்ஸ் வந்து யார் டிசைட் பண்ணுவா? கவர்மெண்ட் தான் டிசைட் பண்ணுவாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு chairman, two or four members, one plus two or four members வந்து இருக்கலாம் அந்த போர்டில். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த கன்சிலியேஷன் போர்டு அமைக்கணும் அப்படின்றது கம்ப்ளீட்லி கவர்மெண்ட்டோட வந்து ஒரு சாய்ஸ் தானே. அவங்க அதை வந்து ஃபஸ்ட்டு அஃபிஷியல் கெசட் அஃபிஷியல் கெசட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கன்சிலியேஷன் போர்டு வந்து ஃபார்ம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி, இத்தனை மெம்பர்ஸோட ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியல் கெசட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த போர்டு ஃபார்ம் பண்ணி ப்ராப்பர் என்கொயரி பண்ணி சொல்யூஷன், டிஸ்பியூட்டுக்கான சொல்யூஷன் கொண்டு வருவாங்க.